எப்படி பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். கோலாறு தங்கவயலி மக்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். எழுச்சி தமிழ் மிஸ்டர் தோல் திருமாவளவன் 2024 பாராளுமன்றம் எலெக்ஷனில் அவர் ஜெயிச்சிருக்காரு தமிழ்நாட்டில். அதனால் நான் வந்துட்டு இப்போ அம்பேத்கர் ஸ்டாச்சுக்கு ஆனர் பண்ண வந்திருக்கேன். நான் வந்துட்டு என் பேர் புஷ்பபிரியா, KGF Rogers கேம்பில் இருக்கேன். நான் வந்துட்டு கோலார் டிஸ்ட்ரிக்ட் லீடராக VCKல என்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இங்கே வந்து நான் இறங்கி ஒர்க் பண்ணுறதா இருக்கேங்க. VCK பார்ட்டியில் இருக்கேன், ஆனர் பண்ண வந்திருக்கேன். அவர் வெற்றி பெற்றிருக்காரு. அவர் மூலிமா இப்போதைக்கு நான் கோலார் தங்கவயலில் இறங்கி ஒர்க் பண்ணுறதா இருக்கேன்.
இந்த வெற்றியை நீங்கள் எப்படி
ரொம்ப போராடி 25 இயர்ஸாக வெயிட் பண்ணிவிட்டு இப்போ எங்களுடைய சிம்பலும் பர்மனெண்ட் சிம்பலாக இருக்குது. பானையுடைய சிம்பல் ரொம்ப போராட்டத்தில் ஜெயிச்சிருக்கோம். அதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதனால் நாங்கள் ஆனர் பண்ணி ஸ்வீட்ஸ் எல்லாம் இஷ்யூ பண்ணுறோங்க மக்களுக்கு.
தொடர்ச்சியாக இப்போ ரெண்டாவது முறை ஜெயிச்சுக்கிறாங்க.
ஆமாங்க. பட் அண்ணன் வந்து ஜெயிச்சிருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம திருமாவளவன்
தங்கவயலில் VCKவோட வளர்ச்சி பணி இதுக்கப்புறம் எப்படி இருக்கும்?
கட்டாயமாக ரொம்ப அமோகமாக இருக்கும். பட் எல்லாரும் வந்துட்டு நம்மளுக்கும் கோஆப்ரேட் பண்ணாங்க. நம்ம ஜனங்களும் நம்மளுக்கு கோஆப்ரேட் பண்ணால் வேறு லெவலுக்கு நான் கொண்டு போகிறதுக்கு நான் அதில் அஷூரன்ஸ் கொடுக்குறேங்க. அது
தங்கவயலில் இந்த கட்சியை வந்து நீங்கள் பலப்படுத்துறதுக்காக என்ன விதமான திட்டங்கள் வச்சுருக்கீங்க?
எல்லா விதமான திட்டங்கள் எது எது இங்கே மக்கள் வந்து எதுக்காக கஷ்டப்படுறாங்களோ அதெல்லாம் முன்னேற்றத்துக்கு கொண்டு வர்றதுக்கு நான் வந்து அதுக்கு அஷூரன்ஸ் கொடுக்குறேன்.
அடுத்த சட்டசபை தேர்தலில் நீங்கள் நிற்கிற வாய்ப்பு இருக்குங்களா?
அது இப்போதைக்கு நான் டிசைட் பண்ணலங்க, அது லேட்டராக நான் சொல்கிறேன்.
இப்போ வெற்றி அடைஞ்ச பிறகு நம்ம ஊரை விசிட் பண்ணுறதுக்கு தொல் திருமாவளவன் வருவாருங்களா?
கட்டாயமாக. இப்போ இல்லைங்க, லேட்டராக நான் கொண்டு வர்றதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். கட்டாயமாக வருவாருங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் வர வைக்கிறேன்.